விட்டுணுமே சாமி.
ம்
தாத்தா ஓ தாத்தா ஓ தாத்தா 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 ஓ தாத்தா ஓ தாத்தா
ஆய் யார் தாத்தா அங்க ஓத்தோட ஓத்தோடுங்கிற.
சாமி.
ம்
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டு பொந்துக்குள்ள சூச்சு மாறி. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டு பொந்துக்குள்ள சூச்சு மாறி.
அப்படின்னு
கொள்ளையடிச்சவன் எங்க இருக்கான்? கூட்டத்துல பார் கண்டுபிடி சூச்சு மாறி. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தாத்தா சுண்ணி புண்டைக்குள்ள
ஆய் ஒரு சோறு.
ஏன்டா அது மட்டும் என்ன வெளியே தன்னாப்படே கிடக்கும்.
தவளை ரெண்டு பொந்துக்குள்ள.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சாமி.
ஆய் அப்படியே இருந்தாலும் நாட்டின் மகாநாடு ஆனா பிறந்த அப்பா மகளும் பெண்ணா பிறந்த தாய் மகளும் அனைவட்டவர்களும் இந்த ராஜ்யசபையிலே அவ்வளோ இருக்கார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ உண்மை.
அனைவட்டவருக்கும் நம்ம நாடு சார்பாக மனமார்ந்த வணக்கம்.
ஆ ஆ ராமாஜெயம்
அப்படியாக இருந்தாலும்
சாமி சொல்லுங்க.
அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த சிங்கார பொன்மணியில வைத்து நாடகம் என்ன என்ன?
அரசே. ஆ ஆ அருமையான நாடகம். ஓயா கூதி ஆளுக்கு பாதி. ஆயா கொடுக்கிற கூலி ஆளுக்கு பாதி.
சரி, அப்படியாக இருந்தாலும் இதோ இந்த இந்த சிங்கார பொன்மணியில வைத்து நாடகம் என்ன?
ஆ இருக்கட்டும். ஆ ஆ ஆ அருமையான நாடகம்.
மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய நீங்க வைத்துடைய நாடகம்
ஆமா. ஆ சொல்லுங்க.
மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய நீங்க வைத்துடைய நாடகமும் என்ன?
ஆ ஆ பாஞ்சால.
பாஞ்சால குறவஞ்சி.
ஆமா உண்மை.
பாஞ்சால குறவஞ்சி சொல்ல இடத்தை நல்லதானி பிறப்பு நேரத்தை வைத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமா சாமி. ஆ ஆமாங்க சாமி.
அப்படி இருந்தாலும் இந்த பாஞ்சாலி குறவஞ்சி நாடகத்தில் நான் யாரு?
ஆ ஆ யாரு?
என் குலகோத்திரம் என்ன?
ஏன் சாமி அதுக்குள்ள மறந்துட்டியா?
அத்தனை
என்ன தெரியல?
என்ன பண்ணீங்க?
அட ஏன் சாமி முந்தா நேத்து சாயந்தரம் உன்னை பார்த்தனே, அதுக்குள்ள மறந்துட்டியா?
எங்க
ஏன் அப்படி பண்ற?
எங்க எங்கம்மா பார்த்த நீ?
செலவிட காளியா கோயில்ல முத படிக்கிறதுல செலவிட காளியா கோயில் இருக்குது இல்ல, செலவிட காளி ஆயா செலவிட காளியா கோயில்ல முத படிக்கிறதுல நீந்த நானும் என் பொண்டாட்டி சாமி கும்பிட வந்தோம்.
ஆமா, ஆ சரி.
சாமி கும்பிட்டு வந்தோம், நீ வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்த.
ம்
நான் கூட பத்து ரூபா போட்டு முப்பது ரூபா தூக்கிட்டு இருந்தேன். எங்க கையில ஒரு குண்டா வச்சிருந்தியா காணோம்.
ஓ, அந்த பிச்சைக்காரன் நான் இல்லை.
பஸ்ஸு கொஞ்சம் இருபது ரூபா கம்மியாக இருந்துச்சு, அதான் பத்து ரூபா போட்டு முப்பது ரூபா தூக்கிட்டு வந்தேன்.
ஆ
நான்
அப்ப நான் பிச்சைக்காரன், நீ பிச்சைக்காரனா?
நான் தான் பிச்சைக்காரன்.
ஆ
பிச்சைக்கார ஹோட்டலில் முப்பது ரூபா தரணும், நான் தான் பிச்சைக்காரன்.
ஆ அப்படி இருந்தாலும் டேய், அது வேற இது வேற.
ஏன் மைக்கினா சாமி? சரிங்க.
அப்படியாக இருந்தாலும் நான் ராஜ்ய பரம்பரை.
ஆ உங்களுக்கு ராஜ பரம்பரை, நாங்கள் பிச்சைக்கார பரம்பரை.
ஆமா, நீ பிச்சைக்கார பரம்பரை.
ஆ நானா நைட்டு கூத்து நின்று போய் வண்டி சேர்ந்த படத்துக்கிட்டு போனேன்.
அப்படியாக இருந்தாலும்
டேய் இரு, அது கேட்டாங்களா?
நான் வண்டி எடுத்து விடு,
நான் எங்கப்பா வண்டி போறது தூங்குறேன்?
நானா போயிட்டு வீட்டுக்கு. நீ சந்திரவேல நல்லா தான் பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிறது போடு.
நான் சங்கீர் போயிட்டேன்.
சரி வா.
அப்படியே இருந்தாலும் நான் யாரு?
ஆ யாரு?
ஆ வா.
ஓய் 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 வா. அம்மா சாமி.
அந்த எந்த பேரோ ஜெகலை பூமாதி மகிழ்வானே
ஓ வா சாமி.
காந்தாரா தேசமாலும்
ஓ
இந்த காந்தார தலைவருடைய என் பேரோ ஜெகலை பூமாதி.
ஆ ஜெகனி பூபதிக்கே, ஜெகனி பூபதிக்கே, கோமாளிக்கே, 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 கோமாளிக்கே. ஓயா உமா உக்கால நல்லா இருக்கிறாங்களா? யார் பீத்து கூதி உன்னாட்ட பீத்து கூதி யாருங்களா பேச்சேர்ல மூடியில் குழல் கூது
ம்
பீத்த கூதியான் குழலை வச்சுட்டு கம்முனுக்கிறதில்ல. நீ பெரிய மனுஷன் கேட்க மாட்டா.
ஐயோ பேச்சு கேட்க மாட்டாங்கப்பா.
பேச்சு என்ன பீத்து கூதிங்கிறாங்க தெரியல
அது என்ன குரல் சொல்றது எனக்கு புரியல.
உனக்கு புரியலையா? இப்ப நல்லா காதல் ஒதுக்கி விட்டு கேளு.
ஆ ஆ சரி சரி.
கோமாளிக்கே அதான் இப்படியே போடுறான்.
ஆ ஆ
கருவா கூதி அப்படியே பேச்சு மறுபடியும் டே பீத்த கூதி, டே பீத்த கூதி என்ன போடுறான்.
சரி.
காலையில் பேசிக்கிறது.
அப்படியே இருந்தாலும் என் பேர் ஜெகதி போகாது.
சாமி உங்க பேர்? ஜெகனி பூபதி.
ம் அப்படியே இருந்தாலும் என் தாய் தந்தை யாரு?
ஜெகனி பூபதி. சரிங்க. ஆ யாருங்க?
என் தாய் தந்தையோ ஓ, உங்களுக்கு தோசைப்பட்டியா?
எங்களுக்கு தொலைச்சமுட்டி ஞாயிற்று சேர்ந்த, ஞாயிற்று சேர்ந்த.
சரி, எங்களுக்கு நாய் சந்தை இல்லை, வெள்ளி சந்தை.
உங்களுக்கு ஞாயிற்று சேர்ந்தங்க? ஆ வெள்ளி சேர்ந்ததான் சங்கரி.
ஆமாம்.
எங்களுக்கு தொலைச்சமுட்டி ஞாயிற்று சேர்ந்த.
ம் என் தாய் தந்தை யாரு?
தாய் தந்தை யாரு? ஆ ஆ தாய் கோமகவல்லி.
இதோ தாயாரோ கோமகவல்லி. ஆமா.
ஆ ஆ சௌமலராஜன் கோமணவல்லி.
என் தந்தையார் சௌமராஜன் கோமகவல்லி.
கோமணவல்லி.
வர்றா.
கோமதவல்லி.
ம்.
கோமதவல்லிக்கு ஜோபாலராஜனுக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க அரசு?
ஆ, நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
அப்படி டக்கு டக்கு.
சரியாக நூத்தி நான்கு பேர் பிறந்தோம்.
உங்க வீட்டுல பெரிய பணமா விழுவ?
ஏன்?
மொதல் ஒரு மணிக்கு வந்தா சர்வசாதாரணமா தொண்ணூத்தொன்பது பேர் ஆம்பளை பசங்க.
ஆ.
ஆ, ஒரே ஒரு பொட்டை பிள்ளை துரிச்சடை சரியா நூறுன்னு.
ம் ம் நாங்க நூத்தி நாலு மன்னர்கள் அரசர்கள் பிறந்திருக்கிறோம்.
அப்படி உங்க வீட்டுல மொத்தம் உங்க ரெண்டு குடும்பத்திலேயே இரநூத்தி நாலு பேர் இருக்கிறீங்க.
ஆமா.
இரநூத்தி நாலு குடும்பம் உங்களுக்கு.
ஆ ஆ
உங்க வீட்டுல உள்ள ஒரு பணத்துக்கு கவர்மெண்ட் கொடுக்குற டோர் அடிச்சு உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது மூட்டை போயிடும்.
சரி.
நாங்களாம் என்ன புண்டையா வைத்துக்கிறது?
ஏன் உனக்கு வர நாற்பது மூட்டை
பாஞ்சாயிரம் மணம் வேற தராங்க.
பாரு.
அந்த கணக்கு போட்டால் ஒரு லட்சத்துக்கு மேலே உங்க குடும்பத்துக்கே போயிருது.
ஆ சரி, அதெல்லாம் வேண்டாம்.
நாங்களாம் என்ன சுண்ணியாவோ போட்டோம். ஒரு ஐடியா பண்றீங்களா?
என்ன?
ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணுங்க. ரெண்டு குடும்பம் இப்போ வர்ற எலெக்ஷன் நில்லுங்க.
ஆ சரி,
இரநூத்தி நாலு ஓட்டு உங்க ரெண்டு வீட்லயே போட்டுக்குங்க.
போட்டு சேர்ச்சிடலாமா?
ஜெயிச்சு போல ஆறாவது வருது, நீங்க ஜெயிச்சுக்குவீங்க.
சரி, அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும். பஞ்சாயத்து எலெக்ஷன்ல பிரசிடண்ட் நில்லு.
சரி, போதும்.
ஆ, இதெல்லாம் இப்போ தான் நாங்கள் படிச்ச காலத்தில் ஏதுறாங்கிற.
அப்படியே இருந்தாலும்
அப்பெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கிறது எம்எல்ஏ எம்பிலாம் கிடையாது.
ஆ கிடையாது.
மகாராஜாவுடைய ஆட்சி தான்.
ஆச்சுன்னா ஆச்சுதான்.
மகாராஜா சொன்னா நாட்டு மக்கள் அனைவரும் கேட்கணும்.
அனைவரும் கேட்டாங்க.
ஆமாங்க.
ஒப்பெல்லாம் நீ அப்படி இல்லை.
இப்போதான் போலீஸு நல்லா பறக்க மாட்டோம் துப்பாக்கிகள் சொல்கிறாங்க.
ஆமா. ம் ஆமா
அப்போல்லாம் மந்திரி மட்டும் தான் காவலுக்கு வேலை கொடுத்து சூரியகத்தி கொடுத்து நிற்க வைக்கிறது.
ஆமா.
சரிங்க.
அப்படியே இருந்தாலும் நான் இந்த காந்தார தேசத்துல எனக்கு நாங்க நூத்தி நான்கு பேருக்கும் யாரு எதிரிகள்?
ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு எதிரியா?
யாரு? எனக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறாங்க.
எங்க சாமி? யார் சாமி?
ஆமா.
யார் எதிரி?
யார் எதிரி?
ஆ ஆ ஆ
என் தங்கையோட மகன் யாரு? அஸ்தாபுர தலைவர் எங்கள் சரீரம் விளைத்த மாமன்ன துரியோதனன்.
ஆ ஆ தங்கச்சி மாமனா உனக்கு மச்சன மாமன் ஆகணும்.
ஆமா
அப்போ
ஆமா.
உங்களுக்கு எப்படி வகையாச்சு?
எப்படி வகையாச்சு இந்த காந்தார தேசத்துல?
என்ன காரணம்? எந்த பிள்ளைங்க வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த நைட்டி?
இதெல்லாம் என் சொந்த உழைப்பாப்பா.
ஓ சரி சரி சரிப்பா சரிப்பா. இல்லை சோறு தின்னுக்கிட்டு இருந்தேன்.
யாப்பா கொடுப்பாங்க? ஆ
யாரோ ஒரு பாப்பா என் சுடிதார நைட்டி காணணும்னு இருந்துச்சு, அதுக்கு எடுத்து போட்டு வந்துட்டு கேட்டேன்.
ஆ ஓஹோ.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் எங்களுக்கும் என் மருமகனுக்கும் எனக்கு எப்படி பகை ஏற்பட்டது?
அத்தா எப்படி மகை ஏற்பட்டது? ஆ ஆ
ஆரிங்கமான கானகத்தில் காந்தார தேசத்திலிருந்து ஆரிங்கமான கானகத்தை வேட்டையாட சென்றோம்.
ஆ ஆ அப்புறம் சோறு தின்னுட்டு கம்முன்னு அப்பெல்லாம் வேட்டை தானே.
வேட்டையாடுற வேலை தான்.
காணுங்க சென்று வேட்டையாடுவது, சிங்கம் புள்ளி கரடி மிருகங்களை ஆடுவது, கொண்டாந்து சாப்பிடுவது.
ஆமா. சாப்பிடுவது.
இல்லை என்றால் மீதெல்லாம் தோரணம் கட்டி வைக்கிறது வீட்டில்.
ஆமா.
புளித்தோல், மான் தோல், யானை தலை, சிங்கம் தலை, கரடி தலை, புளித்தோல்,
எல்லாமே இருக்கும். ஏய், புள்ளி தோல்
புளித்தோல்
சொல்லக்கூடிய வேட்டையாட போனோம்.
வா வேட்டையாடுவது. ஆ ஆ
அப்படி வேட்டையாட போகும்போது போகும் வழியில என் காலில் பெரு ஒரு கல்லு பெருவிரல் இடித்தது.
ஆ ஆ ஆ அப்புறம் ஆ ஆ என்ன நடந்தது?
இடித்த உடனே என் காலில் ரத்த ஆறாக ஓடிக்கொண்டது. அப்படி ஆறாக ஓடிக்கொண்டு இருக்கும் போது என் தம்பிமார்கள் நூத்தி மூணு பேர் பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்தோன்னே நம்ம அண்ணன் கல்லு, நம்ம அண்ணன் கால் எடுத்து கல்லை விடக்கூடாது, எங்க போனாலும் வெட்டி எடுக்கணும்னு சொல்லி காந்தாரத்திலிருந்து டில்லி அஸ்தினாபுரம் வரைக்கும் தோண்டி எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ அப்படி எலி பெருக்கம் பறிக்க நோண்டுறா கல்ல நோண்ட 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 வெறும் கல்லா வருது.
சும்மா வெட்டி கல்லா வருது,
இன்னும் இன்னும் நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டே போறாங்க.
வெட்டி பாலமலை பருவத மலை கும்பிட்டாங்க.
ஆ என்னாச்சு அப்புறம்?
பாலமலை பருவத மலை கும்பிக்க இங்கிருந்து காந்தாரத்திலிருந்து டில்லி அஸ்தினாபுரம் எல்லைக்கு போச்சு.
ஆ ஆ இது நோண்ட நோண்ட போய் எட்டி பார்த்தா அங்க அஸ்தினாபுரத்து எல்லை.
எல்லை போய் விட்டது.
அப்புறம் ஆ ஆ சரி.
அப்படி போன உடனே வெடிஞ்சு விட்டது. வெடிஞ்ச உடனே நிறுத்தி விட்டான்.
ஆ ஆ ஆ
நிறுத்தின உடனே துரியோதனன் நான் பார்த்தான். அவன் என்ன நினைத்தான், இந்த காந்தாரத்திலிருந்து டில்லி அஸ்தினாபுரம் வரைக்கும் இந்த கல்லை வரை இது போல தோண்டிருக்காங்களே, நம்மளுக்கும் அவங்க ஒரு நாளைக்கு பகை வந்தா
ஆ ஆ ஆ ஆ மாமச்சனுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வருது, சின்ன சலுப்பு வருது, ஒரு வேளை சண்டை மோதுறோம். என்ன நினைச்சான்?
நம்ம சும்மா விடுவாங்களா?
ஆ
இது எப்படியோ தந்திரமாக தந்திரமாக அடிக்கணும்.
ஆ நாம இருக்கிறது அண்ணன் தம்பி நூறு பேர், நீங்க நூத்தி நாலு.
அவங்க எச்சா இருக்காங்க மூணு நாலு பேர்.
ஒண்டி கொண்டி சண்டைக்கு பிடிச்சா கூட உங்க பக்கம் நாலு எக்ஸ்ட்ரா இருக்குது, விட மாட்டாங்க.
ஆமா, அதனால சும்மா விடக்கூடாது சொல்லி எங்களை தந்திர மார்க்கமாக இல்ல அஸ்தாபுரத்துக்கு மாமா
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ நாங்க அரண்மனை கட்டிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அரண்மனைக்கு திருவிழா திருவிழா செய்யணும். அந்த திருவிழா செய்யறதுக்கு நீங்க வரணும் என்று சொல்லி அழைத்தார்கள்.
ஆ சரி.
நாங்க இங்கிருந்து போனோன்னு நம்ம தங்கச்சி மகன் தானே அப்படின்னு சொல்லி என்று சொல்லி நாங்க ஓடி ஓடி உடனே எல்லாமே அந்த அரண்மனைக்குள்ள பூந்து பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஓ
அரண்மனைக்குள்ள பூந்து பார்க்கும்போது சண்டாள துரியோதனன் என்ன செய்தான், எங்க நூத்தி நான்கு பேர்த்தையும் நூத்தி நாலு ரூம்ல அடைத்தான்.
ஆ ஆ ஆ அப்படியா சாமி?
அடைச்சு சிறைசாலை வைத்து விட்டான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
வச்சோடனே நாங்க என்ன செய்தோம்? மருமகனே என்ன காரணம், ஏ என்ன சமாசாரம், எங்களை சிறைச்சாலை அடைத்த காரணம் என்ன கேட்கும் போது, மாமா நீங்க காந்தாரத்திலிருந்து டெல்லி அஸ்தினாபுரம் வரைக்கும் இந்த மண்ணை வந்து வெட்டி வெட்டிருக்கிறீங்க, நோண்டி இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நோண்டிக்கிறீங்க. ஆ ஆ ஓ சரி.
நாளைக்கு சண்டை சமரம் வந்தா எங்களை சும்மா விடுவா நீங்க? அதனாலதான் உங்களை நூத்தி நாலு பேர்த்தையும் சிறைச்சாலை அடைச்சிட்டுக்கிறேன்.
ம் ஆ
சரி, அடைச்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு குடிக்க கஞ்சி வேணுமில்ல கேட்க கேட்டோம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ
என்ன செஞ்சா ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒரு தொட்டா வச்சு கூழ் கொடுத்து குடிச்சா நாங்க பொழைக்க முடியுமா?
ம் சரி. ஆ முடியாது சாமி. தொட்டா தொட்டா கொஞ்சம் தேங்காய் தொட்டியோட மூடி ஒரு ஒரு தேங்காய் தொட்டி கூழ குடிச்ச ஒரு மனுஷன் எப்படி உயிர் வாழ்றது?
என்ன செய்ய? ஆமா, பொழைக்க முடியுமா?
ஏழு இட்லி ஒரு ஆம்லேட் சாப்பிட்டாவே அறுபதுக்கு பத்தல.
சுத்தமான இது.
ஆமாம் சாமி.
அப்புறம் என்ன செய்தோம்?
ஆ
என் தம்பிமார்கள் என்ன செஞ்சாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணா நீ ஒரு மணி நேரம் இருந்து இந்த கூழை குடித்து துரியோதனை உதட்டுல
இது எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூடி ஒரு மூடி கூழ குடிச்சா எல்லாரும் உயிர் பொழைக்க முடியாது, எல்லாருமே செத்து போயிருவோம்.
பொழைக்க முடியாது, செத்து போயிருவோம்.
அதனால
நீ ஒருவன் மட்டும் இரு இருந்து துரியோதனை எப்ப இருந்தாலும் உதட்டுல உறவு உள்ளத்துல பகை வைத்து துரியோதன நாளுக்கு நாளாக படைகளை ஒழிக்கணும்.
இரு. ஆ ஆ ஆ ஆ ஆ கூட இருந்தா குடிக்க இருக்கணும். அவங்க குளத்தை கேளு.
ஆமா
அப்படியே அவங்க குடிக்கிற கூடலாம் ஓட்டு கொடுத்து அண்ணன் தம்பிலாம் என்னன்னாங்க?
ஆமா, துரியோதன சாமணும்.
ஆ
இந்த ஜெகதி பூபாதி குள்ளேறி வேலை விட்டு நான் ஊழட வேண்டும் அப்படின்னு சொல்லி சபதத்தை வைத்து நான் துரியோதனத்தில் அடக்கமாக இருக்கிறேன்.
ஆ ஆ ஓ ஆ ஆ அண்ணா அண்ணன் தம்பிங்களாம் எல்லாம் ஒரு சிறைக்கு ஒரு ஆளா காஞ்சி கருவாடா செத்து போயிட்டாங்க.
அப்படியாக இருந்தாலும் போயிட்டாங்க, அவங்க முடிஞ்சாங்க,
தம்பிங்க எல்லாம் முடிஞ்சாங்க. நீ ஒரே ஒரு ஆள் மட்டும் துணி பக்கம் இருக்கிற.
ஒருவனை மட்டும் இருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால இப்போ துரியோதனை என்ன செய்யணும்?
ஆ சொல்லுங்க.
தந்திரத்தோட தந்திரமாக நாளுக்கு நாளாக நாளுக்கு நாளாக அவன் நான் படையில ஒழிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
நான் துரியோதன சேர்த்த உடனே நான் குள்ளாரி வேடை விட்டு போகணும் அப்படின்னு ஒரு சபதம்.
ஓ
அதனால இப்ப என்ன பண்ணணும்?
பல்லுல பகை, உதட்டுல உறவு, உள்ளத்துல பகை, உதட்டுல உறவு.
அப்படி வைத்து இருக்கும்போது இதோ காளியம்மன் சாமியை குழந்தை நடுவீட்டில் வைத்து ஊஞ்சல் கட்டி ஆட்டி வைத்திருந்தான் துரியோதன மன்னன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடே அடே அப்பா. ஆ ஆ ஆ ஆ
ஆட்டி வைத்திருந்தான். என் நானே நான் வந்துடுறனே, நம்ம மாமன் நம்மளுக்கு நல்லது செய்யறான்னு சொல்லி அந்த சாமியை எடுத்து போய் ஆற்றுல எறிஞ்சு விட்டு அந்த தங்க ஊஞ்சலை நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ காளியம்மா இந்த இடத்துல உன்னை வச்சு கும்பிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அப்புறம் என்ன செய்த?
ஓ சாமி. ஆ ஆ ஆ ஆ
இவளை கடுக்கணுமே. பாண்டவருக்கும் ஐவருக்கும் இவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் பகை ஏற்பட்ட பங்கு நாள் பகடையாடி பாண்டு தோறும் செய்து சூது நாள் பகடையாடி சொந்த நேரத்தோடு செய்து அத்தனையும் பாண்டு வருஷம் கானகம்.
பகை ஏற்படுத்தி விடணும். ஆ ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ சூழ்ச்சி எத்தனையோ செஞ்சீங்க. அதெல்லாம் சொன்னா ஒரு ஒரு பத்தாது.
ஆமா,
இப்போ வந்து ப பாண்டவர் காணுக்கு ஓட்டியாச்சு.
ஓடியாச்சு.
துணியை நீங்களும் அரண்மனையில் இருக்கிறீங்க இருக்கிறீங்க.
ஆமா, அதனால துரியோதன மன்னன் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ அதாவது நீ வந்து நாயை பார்த்து நரினாலும் ஆமா மாமா அப்படி எப்படி எப்படி அந்த மாதிரி கோழியை பார்த்து காக்கானாலும் ஆமா மாமா பாரு, அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கை.
ஆமா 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 ஆமா, புறப்பட பார்க்கலாம்.
வா, உன் மருமக அழைத்திருக்கிறாரு, உன்னை கூட்டு போறதுக்கு வந்தேன். வா போலாம்.
ம்.
அரசே
ஆமா, மருமகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
அந்த பூபதி மாமா நீங்க வாரு.
சபா சபா சகலி மாமா மருமகனே.
அரசே மாமா.
மாமா நீங்க சிட்டாச்சி மரத்தில் ஏறி,
சபா
மாமா நீங்க சிட்டாச்சி மரத்தில் ஏறி, நீ அமரு மாமா ஜெய் மாமா.
ஆகட்டும் மருமகனே. உட்காருங்க, அமருங்கள்.
மாமா உன்னை நான் நல்லோ உலகத்தே ஏதேனோ.
சபா சபா சபா. மருமகனே போடு சமாதானம் போடு போடு.
மாமா உன்னை நான் நல்லோ உலகத்தே ஏதேனோ.
ஐம்பத்தாறு ஆட்டியோ.
மாமா அமரு மாமா.
என்ன சமாதானம்?
டேய் உட்கார்ந்து போடுறா, என்ன நினைப்பாங்க நீ? உட்கார்ந்து போடுறா. சேர் சேர் ஒன்றுங்க வச்சுக்கோ.
அமருங்கள்.
தாயோ மாமா
ஏய், சட்டுக்கு சமாதானம். வேணாம், எதுக்கு?
நீங்க அமரும் இல்லை என் மாமாவே.
சபாஷ். அப்படி. ஆ.
மாமா உங்கள் பாதம் அதில் நான் படித்தேன். என் தாய் மாமா ஜெய் மாமா.
ஓ
மாமா ஜெய் மாமா.
மருமகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
நான் மல்லிகை மலை கொண்டு என் தாயும் மாமா
ஐயா மருமகனே.
மாமா மலர் பாதம் நான் படித்தேன்.
வாழ்க வாழ்க.
அப்படி மாமா மாதம் மாது மாமா நான் படித்தேன்.
சபா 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 சபா. ஓ ஹோ ஹோ ஹோ.
மலர் பாதம் என் மாமாவே நான் படித்தான்.
ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா ஜெய் மாமா.
மருமகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
அதெல்லாம் வேண்டாம் கம்முனு. அதெல்லாம் வேண்டாம் கம்முனு. காலை பிடிக்கிறது கை பிடிக்கிறது வேண்டாம்.
நாசமா போன பாரு களத்துல அந்த அடுக்கு நன்றி.
எங்க
ஏங்க உட்காருங்க.
மருமகனே, மருமகனே, இந்த சுமார் வேண்டாம் எனக்கு.
எடுத்துரு. ஏன் மாமா?
ஏன் மரியாதை குறையா இருக்குது?
என் மரியாதையை கட்டி கடுத்து விட்டாய். நான் வருகிறேன்.
மாமா பொறுங்கள், நான் ஒன்றும் செய்யவில்லை.
கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க.
ஏய், என் மாமன் சிமாதனம் எப்படிடா போட்டேன்?
ஆ எங்க ஒரு கால் உடஞ்சு போச்சுங்க. ஆடிக்கிட்டு இருந்துச்சு நேத்து இருந்து.
அது போயிட்டு போகுது.
சரி வேற போடுறேங்க.
இனிமேல் சிமாதனம் நன்றாக போடுறேன் மாமா.
வாங்க
ஆகட்டும்.
இருந்தாலும்
வந்து உட்காருங்க. உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
எப்படி நம்பளவா?
நம்மளா உட்காருங்க.
சபான் இந்த துரியோதனன் பண்ண சதி. வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
மாமா வாங்க. இருந்தாலும் மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாக மகளா கொய்து தங்கள் திருடிவாதை குவித்து தங்கள் பாதங்களை போட்டி செய்த மருமகன் அவர் துரியோதன மன்னனாகப்பட்டவன்.
மருமகனே,
மாமா
என் பாட்டை பிடித்த நானே இந்த ஐம்பத்தி ஆறு நாட்களே நீ சோ சிமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
சரி. ஆ சபாஸ் மாமா.
மருமகனே.
இருந்தாலும் பாண்டவர் காட்டுக்கு போய் பன்னிரண்டு ஆண்டு காலமாகிறது.
ம் ஆ சரி.
காட்டுக்கு போன பாண்டவர்கள் காட்டிலே உயிரோடு இருக்காங்களா இல்ல மடித்தார்களா ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது.
ஆ ஆ
அதனால பாண்டவர் எப்படி இருக்காங்கன்னு கேட்கறதுக்கு தான் உன்னை அழைச்சிருக்கிறேன்.
ஆ
என்ன மாமா நீ சொல்றீங்க?
மருமகனே, பாண்டி வருஷம் காலத்துல இன்னும் உயிர் இருக்க முடியாது.
ஆ சரி. என்ன
பாண்டவர் பாண்ட வருஷம் காலம் ஓட்டணும். இன்னும் பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சு.
பாண்டவர் செத்துருப்பாங்க சொல்றீங்களா?
செத்துருப்பாங்க, இன்னும் இருக்க மாட்டாங்க.
மாமா நீங்க செத்துருப்பாங்க சொல்றீங்க.
ஆ ஆ
அங்கே உள்ள என் தாத்தா அப்படி பேசுறது.
யாரு கட்டு பையனா?
அதாவது ஏனா ஏனா
ஆமா
ஆ
தாத்தா சொல்லுங்க
இந்த பிதாமக பீஷ்மர் பேசுகிறேன்.
ஆ
தாத்தா.
இந்த குடிகளுக்கு ஜெகனி பாண்டவர் காலத்திலே உயிரோடு இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க, செத்துருப்பாங்கன்னு சொல்றான்ல.
சரி. ஆ ஆ ஆமா நீங்க என்ன சொல்றீங்க?
கிழக்க முளைக்கிற கிழக்க முளைக்கிற சூரியன் மேற்கே முளைச்சாலும் பாண்டவருக்கு அழிவில்லை.
சரி. உழைச்சாலும்
பரந்தாம இல்லையே பாண்டவர் இல்லை, பாண்டவர் இல்லையே பரந்தாம இல்லை.
சரி.
ஸ்ரீமந்த நாராயண கிருஷ்ணன் பகவான் இருக்கிற வரையிலும் பாண்டவருக்கு அழிவில்லை, அழிவில்லை. இந்த குடிகளுக்கு ஜெகனி பேச்ச கேட்காத.
பாண்டவர் சாகன்னு சொல்றீங்களா?
ஏய் சகுனி, ஏய் சகுனி, பாண்டவர் செத்தாங்கன்னு சொல்றீங்க.
கட்டு பையன். ஆ
கோழி எடுத்துட்டு போனியா, மாலை வாங்கிட்டு போனியா, இல்ல காரியம் செஞ்சியா? என்ன குடிகளுக்கு ஜெகனி அயோக்கிய பயலே.
டேய் டேய் கிசூரஜ்,
பிதாமக பீஷ்மர் பேசுகிறேன்.
தாத்தா பேசுங்க
வாடா வெளியே,
ஏய் ஏய்
தாத்தா.
வாடா வெளியே
புண்ணாக்கு தாயாளி.
தாத்தா, நான் சொல்கிறேன், மன்னன் துரியோதன மன்னன், நீங்க சொல்லும் வார்த்தை வேண்டாம். என் மாமா கொலகுரு ஜெகனி மாமன் சொல்லக்கூடிய வார்த்தை வேண்டாம்.
ம்
நானே நேரடியா சென்று பாண்டவர் எங்க இருக்காங்க, இல்ல மடித்தாங்களா செத்துட்டாங்களான்னு பார்த்து, அப்படி பாண்டவர் செத்திருந்தா எனக்கு பங்காளி அல்லவா, அதனால நான் கண்ணுக்கு கருமா செய்ய வேண்டும் மாமா.
ம் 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 ஆ ஆ உண்மைதான். ஆ சரி.
அதனால ஆன்மீகமான காரகம் சென்று பாண்டவரை பார்த்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ மருமகனே, இன்னொரு விஷயம்.
பிறகு பேசிக்கொள்வோம் மாமா. எப்படி?
ஒரு காலம் பாண்டவர் அப்படி தப்பி மறைமுகமாக நம்ம நாட்டுக்கு வந்து வந்தாங்கன்னா, இது இப்போ ஒரு வருஷம் அக்காவாசம் கழிக்கிறதுக்கு திங்க குறித்து திங்கிற சாதம் வேணும்.
ஆ சரி. ஆ வந்து ஆ
அதனால ஒரு சமயம் உருவத்தை மாற்றி கூட நம்ம இங்கே நா நாட்டுக்கு வருவாங்க.
அதனால சரி
அப்படி வந்தால் கூட நீங்கள் தானியத்தை அப்படியே பச்சை தானியத்தை போடக்கூடாது. அந்த தானியத்தை நல்லா கருவாக வறுத்து நீங்கள் கொடுக்கணும்.
சரி, பாண்டவர் இருப்பது இல்லாதது ஒன்று புரியாமல் இருக்கிறது.
ஆமாம்,
ஒரு கால் பாண்டவர் அதாவது உருவம் மாறி, அதாவது பிச்சைக்காரர் அச்சக்காரர் யார் வந்தாலும் சரி, பாடி பரதேசி தோட்டி தொட்டமான் யார் வந்தாலும், பிச்சை என்று வந்தால் இந்த அஸ்தினாபுரத்தில் யார் வந்தாலும் சரி, அரண்மனையில் இருக்கக்கூடிய பொருள் அதாவது நவதானிகளை அள்ளி
யார் வந்தாலும் சரி, ம் யார் வந்தாலும், ஆமாம், யார் வந்தாலும் சரி, அள்ளி கருவாக வறுக்கணும்.
நன்றாக வறுத்துதான் போடணும்.
ஆமாம், அப்படி போட்டு விட்டா அது வெளித்தா முளைக்காது.
அப்படி போட்டுவிட்டால் என்ன நடக்கும்? அப்படியா?
ஆமாம்,
வறுக்காமல் போட்டால் எதிர்த்து விதைத்து மீண்டும் பாண்டவர் உயிரோடு போட சொல்லுவாங்க சொல்றீங்க.
வச்சுருவாங்க.
சரி
உங்களாட்ட ஐயாக்கு புண்டைங்க ஆடுறாங்கிறாங்க.
அதனால அதனால நல்லா கருவா வறுத்து போட்டா
ஐயாக்கா புண்டைங்களா?
ஆகட்டும்.
அது வெயித்தால் முளைக்காது.
சரி, நான் பாத்துக்கிறேன் மாமா, நீங்க இருங்க.
ம் ம்
என் மனைவியாப்பட்டவ அருமை பெருந்தொழிலை அழைத்து அவருடைய சில வார்த்தை சொல்லி நான் புறப்பட்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும் வருகிறேன்.
யாருங்க
ஆ வாங்க அரசே.
முடியா?
என்ன சொன்னாலும் குசலக்காரன் உள்ள போய் உட்காருங்க. அரசே.
இதோ என் மனைவியாப்பட்டவ பெருந்திருவோலை அழைத்து நான் சில வார்த்தைகளை பேசி பாண்டவரை காண போக வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ
நான் அழைத்தான் என்று மன்னன் அழைத்தான் என்று என் மனைவியோடு பெருந்திருவோலை அழைத்து வா, பிறகு பேசிக்கொள்வோம்.
ஆ சரிங்க சாமி. மனைவி கூட்டிகிட்டு வரேன்.
ஆ
எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அழைத்து வருகிறேன்.
சரி.
அன்ன வரையிலும் மகாராஜா நீங்க உள்ள போய் அருவாமனை மேல உட்காருங்க.
ம் ம் போய் உட்கார்ந்து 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 நல்லா போனா உனக்கு என்றால் ஆகும்.
அருவாமனை மேல உட்காருங்க. அருவாமனை மேல உட்காரு. இல்ல சாமி, அரண்மனையில் அமருங்கள்.
ஏ முதல்ல டீ கொண்டு சொல்லு.
அரண்மனையிலே அமருங்கள். அரண்மனையில் அமருங்கள். இல்ல இல்ல, இந்நேரத்தில் ஒரு நடமாட்டத்துல நல்ல தங்காலாட்டம் இருக்குது. பிள்ளைங்கள் தள்ளிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்குது. இருந்தாலும்.